வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. ராசி சக்கரத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய ஒரு ராசி. ஐந்தாவது இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் என்று அழைக்கப்படுது. குழந்தைகளுடைய எதிர்காலம், கல்வி, பகுப்பாய்வு திறனை குடிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா இந்த ஐந்தாவது இடத்தை சொல்லலாம். படைப்பாற்றல் உள்ள ஒரு நபராக, ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் உள்ள நபராக, ஊடகங்களில் அதிக ஈடுபாடு உள்ள ஒரு நபராக, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நபராக இந்த சிம்மராசி என்பர்கள் வலம் வருவாங்க. எடுக்கிற காரியங்கள் வெற்றியாக கொண்டுட்டு போக தெரிந்த ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஐந்தாவது இடத்திற்கு அவ்வளவு பவர் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசி சக்கரத்தில் ஐந்தாவது இடம், அதோட கூட நவ கிரகங்களுடைய ராஜா என்று அழைக்கக்கூடிய சூரியனா அதிபதியாக கொண்டவங்க. அதனால எடுக்கிற காரியங்கள் கண்ணும் கருத்துமா கணக்கச்சிதமாக முடிக்க தெரிந்தவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். உங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட whats app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல கிடைக்கும். இந்த சிம்ம ராசி என்பவர்களுடைய ராசி சின்னம் பார்த்தீங்கன்னா சிங்கம். சிங்கத்துக்கு எப்பயாவது பசி எடுத்தால் மட்டும்தான் மிருகங்களை வேட்டையாடும். மற்ற நேரங்களில் ஓய்வாக இருக்கிறதையே பெரும்பாலும் விரும்பும் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அந்த காரணத்தினாலேயே என்னமோ அந்த சிம்மராசி என்பர்கள் தனக்கு தேவைப்படுறப்ப தான் வந்து அந்த ஆதாயத்தை தேடக்கூடியவங்களாக ஒரு சிலர் இருப்பாங்க. மற்றபடி பெருசாக அதிகம் வந்து எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அதிகம் கவலைப்பட மாட்டாங்க. அதோடு கூட இந்த ராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதை எப்படியாவது கரெக்டாக கொண்டுட்டு போகணும், மேன்மை பெறணும், முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படின்னு ஒரு உத்வேகத்தோடு போவாங்க. ஒரு இடத்துல ஓய்வு பெறணும் அப்படின்னு முடிவு பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எதை பற்றியும் கவலைப்படாமல் அதே இடத்துல கொஞ்சம் ஓய்வெடுக்கக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. தன் சொகுசுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏதாவது ஆதாயம் வேணும்னா அதற்காக கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. மேன்மை பெறணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அதற்காக கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. மற்றபடி பெரிதாக வந்து அதிகம் அலட்டி கொள்ள மாட்டாங்க. ஆனால் தனியாக இருக்கிறத கொஞ்சம் விரும்பக்கூடியவங்க. தன்னுடைய சுதந்திரத்தில் யாரும் தலையிடக்கூடாது அப்படிங்கிறதுல கொஞ்சம் குறிக்கோள் உடையவங்களாக இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். சிங்கம் காட்டுக்கு ராஜா, அதனால் அரசனை போல விளங்கக்கூடியவங்களை இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் தலைவராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம்.
சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் கேது பகவான் இருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும், கலஸ்திரஸ்தானத்தில் சனி பகவான் ராகு, விரயஸ்தானத்தில் குரு வக்கரகம் அடைந்திருக்கிறார். கிரக அமைப்புகள் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று அலைச்சல் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கூடுதல் எஃபெக்ட் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்குலாம் இந்த காலகட்டத்தில் கனவு போன்ற பிரச்சனைகள் வரும், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். சரியாக தூங்க முடியாமல், சரியான நேரத்தில் சாப்பிட முடியாமல் இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள்லாம் வரலாம், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு பண தேவை, ஓரளவுக்கு நிதி நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது, பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ஓய்வு இல்லாமல் கொஞ்சம் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இயந்திரங்கள், நெருப்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆயுதங்கள்லாம் கையாளும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக பெண்கள் வந்து நெருப்பு சம்மந்தமான விஷயத்தில் கிச்சனில் வேலை செய்யும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத தீக்காயெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது கூட இந்த சிம்மராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தோடைய தேவையை அறிந்து அதற்கேற்ப இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. ஓரளவுக்கு மகிழ்ச்சியை இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் வார ஸ்டார்டிங்கில் கருத்து வேறுபாடு இருக்கும், வார இறுதியில் அதெல்லாம் சரியாகிரும் அப்படின்னு சொல்லலாம். பெரிய இடர்பாடுகளோ பெரிய பிரச்சனையோ இந்த காலகட்டத்தில் இருக்காது. ஆனால் உறவினர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் வரும். மூன்றாம் நபரால் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்ப உறவுகளுக்கு மத்தியில் வெளி நபர்களை உள்ளே வந்து கொண்டுட்டு வர வேண்டாம். அப்படி கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு வெளிநபர்களுடைய பேச்சை கேட்குறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத மனசங்கடம்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. சிம்மராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலைக்காக கொஞ்சம் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். மற்றபடி வருகின்ற நாட்களில் பொருளாதார நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் இந்த சிம்மராசி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியை தவிர மற்ற எல்லா விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஈடுபாடோடு இருப்பீங்க. ஆனால் கவனச்சிதறல் போன்ற பிரச்சனைகள் கல்வியில் கொஞ்சம் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் செல்கிற மாணவங்க ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். தேவையில்லாத இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய தசாபுத்தி உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா தான் கரெக்டாக சொல்ல முடியும். இது பொதுவான பலன்கள். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். தடைப்பட்ட காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்கும். அதோட கூட எந்த விஷயம் தடையாக நினைச்சோ, ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கூட அதெல்லாம் தடைப்பட்டு அப்படியே நின்றுருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். எதிராளிகளோட பலம் அறிந்து இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. அதனால் எதிரிகளை வீழ்த்தக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நோயினால் ஆரோக்கிய ரீதியாக ஒரு சிலருக்கெல்லாம் பாதிப்புகள், தொடர்ச்சியாக மருத்துவ செலவுகள்லாம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது இல்லையா, அந்த நிலை மாறும். பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும். ஒரு சிலருக்கு வண்டி வாகனத்தினால ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். போட்டியாளர்கள் அதிகமாவாங்க. அதனால் ஒரு சில இடர்பாடுகள் ஒரு சில இடத்துல வரும். சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் போராடி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய ஆர்டர்லாம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்கிறதால சின்ன சின்ன தடைகள் வந்து அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. பழைய கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த பூரம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வாழ போகிறீங்க. ஆனாலும் அதை சரி பண்ணுறதுக்கு நிறைய போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதிக உழைப்பை போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். மேலதிகாரியோட ஒத்துழைப்பு கிடைக்கும். மேலதிகாரி மூலிமா ஏதாவது பாராட்டோ அல்லது சம்பள உயர்வோ இடமாற்றமோ இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிம்ம ராசியில் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வார ஸ்டார்டிங்கில் சின்ன சின்ன இடர்பாடுகள், நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை. மற்றபடி எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வாரம் முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு சில எதிராளிகளோட தொல்லை, உறவுகளோடைய தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் வரும். அதுக்கப்புறம் வார இறுதியில் பார்த்திங்கன்னா அதுவே தானாக அதெல்லாம் சரியாயிரும் அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் ஏதாவது சுபகாரியம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உத்திர நட்சத்திரக்காரங்க திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்க மூலிமா ஏதாவது பெருமைப்படுற மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். வேலைக்கு செல்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக, ரொம்ப மகிழ்ச்சிகரமாக, இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க அருணாச்சலேஸ்வரரை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதோட கூட மன நிம்மதி கிடைக்கும். குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். அருணாச்சலேஸ்வரரை வழிபடுங்க. ஏன்னா அக்னி பிளம்பாக விளங்கக்கூடிய அந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதுவும் பௌர்ணமி கிரிவலம் செல்றது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். முடிந்தால் இந்த சிம்மராசி என்பர்கள் பௌர்ணமி கிரிவலம் சென்றுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.